Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த கட்டிங் வீடியோ தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ணுறக்காக சேரீ எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து நமக்கு ஒரு சில்க் சேரீ கொடுத்துருக்காங்க. நல்லா மாம்பழ எல்லோ கலரில் நமக்கு கொடுத்துருக்காங்க. முந்தி பார்த்திங்கன்னா நேவி ப்ளூவில் இருக்குது. நமக்கு ப்ளவுஸும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நேவி ப்ளூவில் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த பார்டர் வச்சு ஸ்லீவுக்கு வந்து பஃப் வந்து நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கீழே பார்டர் வச்சு நம்ம ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ஸ்லீவ் தான் வந்து நமக்கு பஃப் ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. பேக்கில் வந்து நம்ம ஏதாவது லேஸ் ஒர்க் கொடுக்க போகிறோம். இப்போ இது வந்து நம்ம measurement அளவு எடுத்து வச்சுருக்கோம். measurement படி இப்போ இந்த லைனிங் ப்ளவுஸை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ வந்து நான் லைனிங் வந்து போட்டு வச்சுருக்கேன். லைனிங் வந்து ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி போடணும். பாருங்கள், நான் இப்போ திருப்பி போட்டுக்கிறேன். ஓப்பன் பக்கம் வந்து நமக்கு ஆப்போசிட் பக்கம் வர மாதிரி இருக்கணும். லைனிங் வந்து இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம பேக் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணணும். பேக் பீஸ் கட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து எப்போவுமே வந்து இடுப்பு பகுதி வந்து 1.5 இன்ச் அளவு நம்ம மார்க் பண்ணுவோம். அது வந்து கீழே வந்து நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்காக நம்ம விடுற அளவு. பாருங்கள், நான் 1.5 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இந்த அளவில் நம்ம ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். 1.5 இன்ச் அளவு விட்டீங்க அப்படின்னா தான் வந்து கீழே இடுப்பு பகுதி மடிக்கும்போது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1.5 இன்ச்சுக்கு மேலே நம்ம ப்ளவுஸோட அளவுகள் எல்லாம் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பேக் சைடு உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 14 இன்ச் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ 14 இன்ச் அளவு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தையலுக்காக ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 1/2 இன்ச் அளவு பிடிக்கிற மாதிரி இருந்தால் பிடிச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு 1/4 இன்ச் அளவே பிடிச்சா போதும் அப்படின்னா நீங்கள் எல்லா அளவுகளும் 1/4 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். நான் வந்து 1/2 இன்ச் அளவுக்கு விட்டுருக்கேன். இப்போ ஷோல்டரோட பகுதியில் நம்ம வந்து வித்தோட அளவு வந்து நம்ம மார்க் பண்ணணும். அதாவது கழுத்தோட வித்தோட அளவு எவ்வளோ கேப் விடணும் அப்படிங்கிறத நான் இப்போ மார்க் பண்ணுறேன். நான் வந்து ஒரு 2.75 மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ப்ளவுஸோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 38 இன்ச் சைஸு. இந்த அளவில் தான் வந்து நம்ம மார்க் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இதில் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணக்கூடிய பகுதி வந்து நான் ஒரு 3.25 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணுறேன். பாருங்கள், 3.25 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது தையலோட சேர்த்து தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பேக் கழுத்து பார்த்தீங்க அப்படின்னா 8 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணுறேன். பேக்கோட இறக்கம் வந்து 8.5 இன்ச் அளவு நம்ம அளவு எடுத்திருக்கோம். நாம் ஸ்டிச் பண்ணும்போது 1/2 இன்ச் போயிடும். அதனால் 8 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம பாக்ஸ் டைப்பில் நம்ம கோடு போட்டுக்கலாம். இப்போ ஆம்ஹோலோட லென்த்து வந்து நம்ம பார்க்கலாம். ஆம்ஹோலோட லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா தையலுக்கான அளவோட சேர்த்து 6 இன்ச் அளவு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து எல் ஷேப்பில் நம்ம வந்து ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம்.
பாருங்கள், எல் ஷேப்பில் வந்து நம்ம கோடு போட்டாச்சு. ஹைட்டு வந்து நம்ம 6 இன்ச் அளவு மார்க் பண்ணி அதுலேருந்து நம்ம கோடு போட்டாச்சு. இப்போ இந்த கார்னர்லேருந்து நம்ம ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஆம்ஹோல் ரவுண்டிங் வந்து மார்க் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஜஸ்ட்டோட சுற்றளவு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து நமக்கு 38 இன்ச் அளவில் நமக்கு இருக்குது. இதை வந்து 4ஆக வந்து டிவைட் பண்ணிக்கணும். இப்போ சப்போஸ் உங்களால் 4ஆக டிவைட் பண்ண முடியல அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியான மெத்தேட் வந்து டேப் வந்து அந்த 38 இன்ச் சைஸ் எங்கே வருதோ அங்கே வச்சு ரெண்டாக மடிச்சுக்கலாம். ரெண்டாக மடித்ததுக்கப்புறமா அந்த ரெண்டாக மடிக்கும் போது என்ன இது வருதோ அளவு அதிலிருந்து இன்னொரு மடி மடிக்கும் போது நமக்கு 9.5 இன்ச் வரும். அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இங்கே அதாவது 38 இன்ச் சைஸில் நம்ம 4 பகுதியாக டேப்பை மடித்தோம் அப்படின்னா நமக்கு 9.5 இன்ச் வரும். அந்த அளவில் மடிச்சுக்கலாம். அடுத்து இடுப்பு சுற்றளவு வந்து நமக்கு 34 இன்ச் வந்திருக்கு. அதையும் அதே மாதிரி சேம் மெத்தேடில் ரெண்டாக மடிச்சுக்கிறேன். திருப்பி வந்து அந்த கார்னர் வந்து டேப்பை இன்னொரு மடி மடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மடித்தோம்னா நமக்கு 8.5 இன்ச் அளவு வரும். இதை வந்து நம்ம இடுப்பு பகுதியில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மார்க்கை எல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா தையலுக்காக நம்ம அளவு விடணும். இதில் வந்து ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணுனாலும் இன்னும் துணி வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து பேக் டாட் பிடிக்கணும். பேக் டாட் வந்து ஒரு 4 இன்ச் அகலத்தில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதில் 1/2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஹைட் ஒரு 4 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி பிடிச்சிக்கலாம். இது வந்து ஷோல்டர் கணக்குப்படி வச்சும் நம்ம பிடிச்சிக்கலாம். அது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஷோல்டர்லேருந்து நம்ம நேர் பார்த்து நம்ம கரெக்டாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், கீழே மடிக்கிற அளவு வந்து இப்போ நான் 1.5 இன்ச் அளவு விட்டுருக்கேன். வித்தோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா 2.75 இன்ச் அளவு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இல்லை உங்களுக்கு 2.5 வேணுனாலும் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணக்கூடிய பகுதி வந்து 3.25 இன்ச் அளவுக்கு பண்ணியிருக்கேன். அடுத்து நம்ம நெக்கோட இறக்கம் பார்த்தீங்க அப்படின்னா 8 இன்ச் அளவு மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து ஆம்ஹோல் அளவு பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச் அளவுக்கு லென்த்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இதிலிருந்து ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி ஆம்ஹோல் ரவுண்டிங் வந்து நம்ம போட்டிருக்கோம். இப்போ பாடியோட சுற்றளவு வந்து ஒரு 9.5 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இடுப்பு சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து 8.5 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரா தையலுக்காக 2.5 இன்ச் அளவு சைடில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். பேக்கோட அளவுகள் எல்லாமே நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சாரி, அதாவது வந்து டாட்டோட அளவு வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். டாட்டோட அளவு வந்து 4 இன்ச் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். ஹைட்டும் 4 இன்ச்சு, அகலமும் 4 இன்ச் அளவுக்கு எடுத்துகிட்டு 1/2 இன்ச் அளவில் நான் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ கழுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப் வரைஞ்சிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம்.
பாருங்கள், பேக் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. ஜாயின் பண்ணக்கூடிய பகுதியெல்லாம் இந்த மாதிரி சிசர் கட் போட்டு வச்சுக்கலாம். அடுத்து வந்து நம்ம ஸ்லீவ் பகுதி வந்து நம்ம மார்க் பண்ணணும். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து லைனிங் வந்து நம்ம ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். அதாவது ஃபோல்டிங்காக இருக்கும். நம்ம மடிக்கும் போது 4 பீஸாக இருக்கும். ஒன்று ஃபோல்டிங் பீஸும் இன்னொன்று வந்து ஓப்பன் பகுதி பீஸு, மொத்தம் 4 பீஸ் இருக்கும். இது ரெண்டாக மடித்து போட்டுட்டு நாம் கையோட அளவுகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கீழே வந்து நமக்கு லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால 1/2 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நார்மல் ப்ளவுஸ், அதாவது சாதா ப்ளவுஸ் இருந்தது அப்படின்னா 1.25 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்ம மடித்து எம்மிங் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் 1/2 இன்ச் அளவுக்கு நான் விட்டுருக்கேன். இப்போ இதிலிருந்து கையோட லென்த்து வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். லென்த்து பார்த்திங்க அப்படின்னா நான் 7.5 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இது வந்து நம்ம நார்மலாக வந்து நம்ம ஸ்லீவ் வெட்டுற மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், 1/2 இன்ச் அளவுக்கு நான் மேலே தையலுக்காக விட்டு மார்க் பண்ணியிருக்கேன். 7.5 இன்ச்சு ப்ளஸ் ஒரு 1/2 இன்ச் அந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இதில் வந்து மெயின் பீஸில் தான் வந்து நம்ம பப் ஸ்லீவ் வந்து கொடுக்க போகிறோம். அதனால் லைனிங் வந்து நம்ம நார்மலாக கட் பண்ணிக்கலாம். இப்போ சுற்றளவு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து 6.5 இன்ச் அளவு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து ஆம்ஹோல் சுற்றளவு எடுக்கணும். அதுக்காக வந்து நாம் ஸ்லீவில் மேல் பகுதியிலிருந்து ஒரு 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ ஆம்ஹோல் சுற்றளவு எடுக்கிறதுக்காக லென்த்து வந்து ஒரு 8 இன்ச் அளவு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ இங்கிருந்து நம்ம மேலே ஸ்லீவோட லென்த்துலேருந்து நம்ம ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த மார்க்கையும் மேலே இருக்கக்கூடிய மார்க்கையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இங்கேருந்து நம்ம இந்த கோட்டிலிருந்து மேலே ஒரு 1/2 இன்ச் அளவு மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவோட வளைவு பகுதி வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நம்ம வரைஞ்சி விட்டுடலாம். இப்போ ஸ்லீவ் பகுதி வந்து நம்ம குடஞ்சி வெட்டுறது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்க்கலாம். அதுவும் ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு உள் பக்கமாக மார்க் பண்ணி நம்ம வெட்டுவோம். பாருங்கள், கீழே வந்து 1/2 இன்ச் அளவு மார்க் பண்ணியிருக்கேன். ஸ்லீவோட லென்த்து பார்த்திங்கன்னா 7.5 இன்ச் அளவுக்கு இருக்குது. ப்ளஸ் ஒரு 1/2 இன்ச் தையலுக்காக விட்டுருக்கோம். அடுத்து வந்து மேலே இருந்து நம்ம அடிக்கை சுற்றளவு எடுக்கிறதுக்காக, அதாவது ஆம்கோல் சுற்றளவு எடுக்கிறதுக்காக 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஸ்கேல் வச்சு கோடு போட்டிருக்கோம். ஆம்கோலோட சுற்றளவு 8 இன்ச் அளவு மார்க் பண்ணியிருக்கோம். மேலே வந்து அந்த ஸ்கேல் வச்சு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த ஜாயிண்டிங்லேருந்து ஒரு 1/2 இன்ச் அளவு மேலே மார்க் பண்ணி அந்த வளைவு ஷேப் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஸ்லீவ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சைடில் பீஸ் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஜாயிண்ட் போட்டுக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பீஸ் தான் எடுக்கணும். பேக் எடுத்தாச்சு, அடுத்து ஸ்லீவ் எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து ஃப்ரண்ட்டு நமக்கு கிராஸில் தான் நம்ம போட போகிறோம். அதனால் இப்போ 4 கார்னர்லேயும் நம்ம கிராஸ் கிடைக்கும். நம்ம வந்து இந்த ஷேப்பில் நம்ம கார்னரில் வச்சு நம்ம கிராஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிராஸ் போட்டுக்கலாம். இதில் வந்து ஷோல்டரும் ஆம்ஹோல் ரவுண்டிங் எல்லாம் நம்ம சேம் மெத்தேடில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், சேம் மெத்தடில் நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம முன்கழுத்தெல்லாம் நம்ம மார்க் பண்ண வேண்டியது இருக்குது. முன்கழுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 6.5 இன்ச் அளவுக்கு அவங்களுக்கு மார்க் பண்ணி எடுத்துருக்குறோம். நார்மலாக வந்து 6.5 இன்ச் வந்து போதுமானதாக இருக்கும். ஒரு சிலர் வந்து இறக்கம் அதிகமாக போடுறவங்களா இருந்தால் நம்ம இன்னொரு 1/2 இன்ச் வந்து அதிகமாக வச்சுக்கலாம். இப்போ வந்து பாடியோட சுற்றளவு கணக்கு வச்சு நம்ம வந்து இதில் ஒரு 10 இன்ச் அளவு நான் மார்க் பண்ணுறேன். அதாவது பேக் பீஸ்லேருந்து ஒரு 1/2 இன்ச் வந்து வெளிப்பக்கமாக தள்ளி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ 6.5 இன்ச் அளவு வந்து நம்ம கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம கழுத்தோட வளைவு வந்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் கோடு போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த வளைவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், கழுத்தோட வளைவு வந்து நம்ம போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஆம்ஹோல் பகுதியில் 1/2 இன்ச் அளவுக்கு உள் பக்கமாக குடஞ்சி வெட்டணும். அதாவது ஃப்ரண்ட் பீஸில் மட்டும் நம்ம இந்த மாதிரி வளைவு வந்து ஷேப் எடுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு முன்பக்க பீஸ் வந்து கரெக்டாக அமையும். இப்போ வந்து ஊக்கு பகுதி வந்து நான் ஒரு 6 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணுறேன். அதுக்கு கீழே வந்து நமக்கு பட்டியோட அளவு வந்து வந்துடும். அதனால் நான் 6 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து சென்டர் டாட்டுக்கு முன்னாடி நம்ம சைடில் வரக்கூடிய பட்டியோட அளவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சைடில் வந்து ஒரு 6.5 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். சென்டரில் வரக்கூடிய மார்க் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு 13 அளவுக்கு நமக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ 13 இன்ச் அளவு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். நார்மல் அளவு வந்து நமக்கு 13.5 12.5 இந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு 13 அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ முன் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக 6 இன்ச் அளவு கீழே வச்சுருக்கோம். அந்த அளவுலேருந்து சென்டர் கனெக்ட் பண்ணி தான் நம்ம டாட் பிடிக்க போகிறோம். இப்போ இந்த 3 அளவுகளையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த மார்க்கை எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா டாட் அளவு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து இந்த அளவுகள் மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து டாட் வந்து நம்ம இந்த ஹைட்லேருந்து சென்டர் பகுதி கணக்கு வச்சு நம்ம மார்க் பண்ண போகிறோம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச் அகலத்துக்கு நம்ம மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், 6 இன்ச் அளவு மார்க் பண்ணியிருந்தோம். அதில் வந்து 3 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். லென்த்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து நாம் இந்த கார்னர்லேருந்து ஒரு 3 இன்ச் அளவு மார்க் பண்ணிவிட்டு ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு நம்ம ரெண்டு மார்க்கிங் வந்து நம்ம பண்ணுறோம். உங்களுக்கு 1 இன்ச் வேணுனாலும் நம்ம பண்ணிக்கலாம். நான் வந்து 1.25 இன்ச் அளவுக்கு பண்ணியிருக்கேன். ஹைட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச் அளவு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ரெண்டு டாட்டோட அளவுகளையும் கணக்கு வச்சு தான் நம்ம மூணாவது டாட் வந்து நம்ம பிடிக்கணும். இது வந்து ஒரு சர்க்கிள் சைஸில் வந்தால் நமக்கு கரெக்டான அளவுகளாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஷேப் வந்து நமக்கு கிடைக்கும் போது கரெக்டான ஃபிட்டிங் வந்து நமக்கு வரும்.
இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம என்னென்ன அளவுகள் மார்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டும் ஆம்ஹோல் ரவுண்டிங்கும் நம்ம சேம் மெத்தடில் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ முன் கழுத்தோட அளவு பார்த்திங்கன்னா 6.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். பட்டி பகுதியில் நம்ம லென்த்து பார்த்திங்க அப்படின்னா முன் பக்கத்தில் ஒரு 6 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். சைடில் வரக்கூடிய பீஸ் பார்த்திங்க அப்படின்னா 6.5 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இதில் வந்து டாட் பிடிக்கிறதுக்காக ஊக்கு பகுதியில் ஒரு 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி லென்த்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பட்டியிலேருந்து அதனோட ஹைட்டும் ஒரு 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு நான் 2 மார்க்கிங் பண்ணியிருக்கேன். ஹைட் வந்து ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். அடுத்து இந்த 2 மார்க்கையும் நம்ம பேஸ் பண்ணி மூணாவது டாட் வந்து நம்ம பிடிச்சாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லைனிங்கில் வந்து நம்ம பேக் பீஸ் கட் பண்ணியாச்சு. அடுத்து ஸ்லீவும் கட் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட்டும் வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு அடுத்து நம்ம பட்டியும் ஊக்கு பீஸெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க வேணும். பாருங்கள், மீதி இருக்கக்கூடிய துணியில் வந்து நான் பட்டி பகுதி வந்து நான் எடுத்துக்கிறேன். பட்டியோட அளவு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து கீழே எவ்வளோ measurement வந்து நமக்கு கேப் வருதோ அந்த அளவு வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போ வந்து நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 4 இன்ச் அளவுக்கு ஹைட்டும், சென்டர் பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச் அளவுக்கும், சைட்லேயும் ஒரு 4 இன்ச் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரண்ட் பகுதி வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அளவுகளை நம்ம பட்டி வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்க்கலாம். பட்டி நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஊக்கு பீஸும் வி பீஸும் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இது வந்து ஒரு 2 இன்ச் அகலத்தில் லென்த்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 இன்ச்சில் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம கிராஸ் பீஸ் வந்து நம்ம கட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா வந்து நம்ம லேஸ் ஒர்க் வந்து நம்ம பண்ண போகிறோம். அதனால் வந்து பேக் பீஸ் வந்து நம்ம அடித்து திருப்பிக்கலாம். இப்போ ஸ்லீவுக்கு வந்து நமக்கு பீஸ் கம்மியாக இருந்ததுனால நம்ம ஜாயின் பண்ணுறக்காக எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை அட்டாச் பண்ணும்போது நம்ம ஜாயிண்ட்டும் போட்டு நம்ம அட்டாச் பண்ணி அதுக்கப்புறமா மெயின் பீஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து நம்ம மெயின் பீஸில் வந்து நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். அதாவது பஃப் ஸ்லீவ் கொடுக்கறனால இதில் வந்து நமக்கு பார்டர் மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ வந்து லைனிங் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து வந்து மெயின் பீஸ் வந்து நம்ம எப்படி கட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், மெயின் பீஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பார்டர் வந்து நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு பார்டர் மட்டும் நம்ம இந்த கிளாத்தில் கொடுக்க போகிறோம். மேலே வந்து பப் ஸ்லீவுக்கு வந்து நம்ம ஒரு சில்க் காட்டன் கிளாத்தில் மாம்பழ எல்லோ கலரில் நம்ம கொடுக்க போகிறோம்.
இப்போ பார்டரை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. மீதி இருக்கக்கூடிய பீஸில் வந்து நம்ம பேக்கு ஃப்ரண்ட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம மெயின் பீஸ் கட் பண்ணும்போது நம்ம லைனிங் கட் பண்ணதை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு அளந்து பார்த்துக்கணும். அதாவது பேக்கு ஃப்ரண்ட் எல்லாமே வந்து கரெக்டாக வருதா அப்படிங்கிறத வச்சு பார்த்துட்டு தான் நம்ம கட் பண்ணணும். பாருங்கள், இந்த ஃப்ளவர் வந்து நமக்கு நேராக வருதா அப்படிங்கிறத பார்த்து நம்ம போட்டுக்கலாம். மெயின் பீஸ் எப்போவுமே வந்து லைனிங் எல்லாம் வச்சு பார்த்ததுக்கப்புறமா கரெக்டாக வருதா என்னங்கிறத அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணாதனால நமக்கு எக்ஸ்ட்ராவே வந்து பீஸ் இருக்குது. பாருங்கள், பேக்கு ஃப்ரண்ட்டு பட்டியும் நம்ம வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா பீஸும் நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ பார்டரும் நம்ம ஸ்லீவோட லைனிங் பிட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மாம்பழ எல்லோ கலரில் வந்து பஃப் ஸ்லீவ் கொடுக்க போகிறோம். இது வந்து ஸ்டிச்சிங் வீடியோவில் வரும். உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சேனலில் பஃப் ஸ்லீவ் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். நிறையா வீடியோஸ் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு புரியலை அப்படின்னாலும் இன்னும் வீடியோஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு தெளிவான வீடியோவோ பஃப் ஸ்லீவ் வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன். இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் வந்து நான் பிக்சராக ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பப் ஸ்லீவோட வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இன்னொரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.